Welcome to Usha Easy Maths YouTube channel. நம்ம tenth மேக்ஸில் example one point three அதை பார்க்க போகிறோம் நம்ம. ம் அதில் ஏ என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ் பிலாங்ஸ் டு என்னன்னு கொடுத்துட்டாங்க. என்னன்னாலே நேச்சுரல் நம்பர், இயல் எண்கள் ஒன்றில் தொடங்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எக்ஸ் எப்படி இருக்குன்னா ஒன்றுலேருந்து நாலுக்கு நடுவில் இருக்குது. இதில் ஒன்றும் வேண்டாம் நாலும் வேண்டாம். இதை பார்த்த உடனே ஏனுடைய வேல்யூஸ் என்ன என்னெல்லாம் இருக்குது அதில் எலமெண்ட்ஸ் அப்படின்னு எழுத தெரியணும். எக்ஸ் வந்து ஒன்க்கும் ஃபோருக்கும் நடுவில் ஒன்றும் வேண்டாம் நாலும் வேண்டாம்னா ரெண்டு மூணு மட்டும்தான் வரும். அதை எடுத்து எழுதுங்க. இதில் தப்பாச்சுன்னா ஃபுல் ப்ராப்ளம் தப்பாயிரும். Okay, B X belongs to டபிள்யூன்னு இருக்குது. டபிள்யூனா ஹோல் நம்பர் ஜீரோவில் தொடங்கு. ஜீரோவிலிருந்து ரெண்டு வரைக்கும் ரெண்டு வேண்டாம், ஜீரோவை சேர்த்துங்க அப்படிங்கிறாங்க. எக்ஸ் வந்து ஜீரோக்கு ரெண்டுக்கு நடுவில் ஜீரோவை சேர்த்தணும், ரெண்டு வேண்டாம். ஜீரோவிலிருந்து ரெண்டு வேண்டாம், அதுக்கு முன்னால் வரைக்கும்னா ஜீரோ கமா ஒன்று. அடுத்து எக்ஸ் பிலாங்ஸ் டு என். எக்ஸுக்கு பக்கத்தில் வாய் க்ளோஸ் ஆகியிருக்கா? க்ளோஸ் ஆகியிருந்தால் எக்ஸ் சிறியது, சின்னது, X is less than three. அப்போ லெஸ் தேன் த்ரீ சின்னது, மூணை விட சின்னது. நேச்சுரல் நம்பர்னால் என்னெல்லாம் வரும்? ஒன்று கமா ரெண்டு. நேச்சுரல்னா இயல் எண்கள், என்னன்னா ஒன்று. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணு கரெக்டாக எழுதிக்கோங்க. இந்த சம்மில் நல்லா புரிஞ்சு பண்ணுங்க. இப்போ இதில் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் நம்ம பார்க்க போகிறது வந்து A cross B union C equal to A cross B union A cross C. இந்த மாதிரி கணக்கு வந்ததுனாலே நமக்கு அஞ்சு ஸ்டெப் இருக்குது. லெஃப்ட் சைடில் ரெண்டு ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் என்ன இருக்கோ அதை லெஃப்ட் சைடு நம்ம எடுத்து எழுதிட்டோம். இந்த ஈக்குவல்ட்டுக்கு முன்னால் இருக்கிற வரைக்கும் அப்படியே எடுத்து லெஃப்ட் சைடு எழுதுகிறோம். அதில் ப்ராக்கெட் வர்றதை முதல் பண்ணுறோம். யூனியன் இருக்கிறதுனால பி அப்படியே எழுதுகிறோம். யூனியன் சி. யூனியன்னா என்ன? இதில் இருக்கிறதும் எழுதணும், இதில் இருக்கிறதும் எழுதணும், டபுள் டைம் வரக்கூடாது. ஜீரோ ஒன் டூ எடுத்து எழுதிட்டோம். இதை ஏ கிராஸ் முன்னால் வரணும், பி யூனியன் சி பின்னால் போடுங்கன்னா ஏவை முதல்ல எழுதுங்க. ஏனுடைய வேல்யூ டூ கமா த்ரீ எடுத்து எழுது. கிராஸ் பி யூனியன் சி நம்ம இப்போ கண்டுபிடிச்ச ஜீரோ ஒன் டூ. கிராஸ் ப்ராடக்ட்னாலே நமக்கு என்ன வரணும்? வரிசை ஜோடிகள். வரிசை ஜோடிகள்னா என்ன? இந்த ஆர்டர்டு பேர் வந்தே ஆகணும். கிராஸ்னாலே ஆர்டர்டு பேர். எப்படி ஆர்டர்டு பேர்னா ஃபர்ஸ்ட் இந்த டூ எடுத்துக்கோங்க. இதை எடுத்து ஜீரோவோட சேர்த்து ஒன்னோட சேர்த்து டூவோட சேர்த்து two comma zero two comma one two comma two. இது முடிஞ்சுதா? அடுத்து த்ரீ எடுத்துக்கோங்க. Three comma zero three comma one three comma two எடுத்து எழுதிக்கோங்க. இது ஃபுல்லாக செட் ப்ராக்கெட்டில் இருக்கணும். ப்ராக்கெட்டுக்குள்ளேயும் கமா இருக்கணும். ப்ராக்கெட் ஒரு ஒரு ப்ராக்கெட்டுக்கும் கமா இருக்கணும். ப்ராக்கெட் முடிஞ்சோடனே கமா இருக்கணும். ஓகேவா? இது லெஃப்ட் சைடு முடிஞ்சிருச்சு. பி யூனியன் சி முதல் கண்டுபிடிச்சோம். அப்புறம் ஏ கிராஸோட பண்ணணும். இது அப்படியே ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ரைட் சைடு நமக்கு என்ன இருக்குது? ஈக்குவல் டு இந்த பக்கம் A cross B union A cross. இப்போ இதில் லெஃப்ட் சைடில் இது ஒரு ஸ்டெப், இது ஒரு ஸ்டெப் பண்ணிட்டோம். அடுத்தது இதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம், அப்புறம் ரெண்டையும் சேர்த்துறோம். ஓகேவா? ஸோ ஏ கிராஸ் பி இப்போ இதை எடுத்து எழுதிட்டோம். அதில் முதல் ப்ராக்கெட் ஏ கிராஸ் பி பண்ணுறோம். ஏ எடுத்து எழுதிட்டோம், கிராஸ் பி அப்படியே எடுத்து எழுதியிருக்கிறோம். கிராஸ்னாலே நம்ம இந்த ஆர்டர்டு பேர் எழுதணும். வரிசை ஜோடிகள் ரெண்டா முதல்ல ஜீரோவோட சேர்த்து, அதே ரெண்டா ஒன்னோட சேர்த்து, அதே மாதிரி த்ரீயை ஜீரோட சேர்த்து, அடுத்து த்ரீயை ஒன்னோட சேர்த்து, அவ்வளோதான். ஏ கிராஸ் சினா என்ன? இதுவும் இதுவும் கிராஸ் ப்ராடக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி தான் two one two two three one three two எடுத்து எழுதிட்டோமா? இப்போ இது ரெண்டுக்கும் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? யூனியன் கண்டுபிடிக்கிறோம். இந்த யூனியன் கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ இதையும் சேர்த்தணும், இதையும் சேர்த்தணும், இதெல்லாம் ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னா நமக்கு ஈஸியாக என்ன பண்ணலாம்? இந்த லெஃப்ட் சைடு வர்ற ஆன்சர் அப்படியே எடுத்து எழுதலாம். இல்லை நீங்கள் இதிலே பார்க்க முடிஞ்சால் பாருங்கள். டூ வந்து ஜீரோ இருக்குது, டூ ஒன் இருக்குது, இங்கே டூ ஒன் டூ டூ இருக்குது. அப்போ என்னெல்லாம் வரணும்? Two zero two one two two. அடுத்து three zero three one three one three two. Three one ரெண்டு தடவை வருது, ஒரு தடவை எழுதினா போதும். So three zero three one three two. இது ஒரு பாக்ஸ் போடுங்க. இந்த பாக்ஸ் இந்த பாக்ஸ் கண்டிப்பாக ஈக்குவலாக தான் இருக்கும். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இது இங்கிருந்து பார்த்து எழுத முடியலைன்னா கூட இந்த பாக்ஸில் இருக்கிறத அப்படியே எழுதிக்கோ. கீழே என்ன எடுத்து எழுதுவோம்? L H S equal to R H S. Therefore அவங்க என்ன கேட்டாங்களோ அதை அப்படியே எழுதி A cross B union C equal to A cross B union A cross C. ஓகேவா? இதுலேயே செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இங்கே யூனியன் இருக்கிற மாதிரியே இதில் இன்டர்செக்ஷன் வச்சு கொடுத்துருக்காங்க. இது இன்னும் ஈஸியானது. எல்ஹெச்எஸ் எடுத்து எழுதிட்டோமா? First B intersection C, B எழுதுகிறோம், சி எழுதுகிறோம். இன்டர்செக்ஷன் அப்படின்னாலே காமன் எலமெண்ட்டை அடித்து அந்த காமன் எதை அடிச்சிடமோ அதை இங்கே எடுத்து எழுதுகிறோம். இதில் காமன் எலமெண்ட் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது, ஒன் மட்டும்தான் இருக்குது. அந்த ஒன் எடுத்து எழுதிட்டோம். இதை ஏ கிராஸோட பண்ணும்போது ஏ முதல்ல எழுதுங்க, இந்த பி இன்டர்செக்ஷன் சினுடைய ஆன்சரை பின்னால் எழுது. அப்போ டூ ஒன்னோட சேர்த்து த்ரீ ஒன்னோட சேர்த்து முடிஞ்சதா கிராஸ் ப்ராடக்ட். இது லெஃப்ட் சைடு ஆன்சர், இது அப்படியே பாக்ஸ்குள்ளே போட்டுக்கணும். அடுத்தது ரைட் சைடு இருக்கிறது இது அப்படியே எடுத்து எழுதலாமா? இதில் ஏ கிராஸ் பி முதல்ல கண்டுபிடிச்சிக்கோங்க. அதான் ஏ எழுதுகிறோம், கிராஸ் பி டூ ப்ரா எலமெண்ட்ஸ் இருக்குது, இங்கே ரெண்டு எலமெண்ட் இருக்குது, two into two four elements இங்கே வந்திருக்கா? கரெக்டாக வந்துருச்சா? அடுத்து ஏ கிராஸ் ஏ அதே மாதிரி இங்கே ரெண்டு எலமெண்ட், இது சியில் ரெண்டு எலமெண்ட், இதெல்லாம் எடுத்து எழுதுகிறோம். இங்கிருந்து எடுத்து எழுதி இதையும் எழுதிட்டோம். இப்போது ஏ கிராஸ் பியையும் ஏ கிராஸ் சியும் இன்டர்செக்ஷன் தானே வேணும் உனக்கு, அதாவது வெட்டு வேணும். இந்த வெட்டுனா இதுலேயும் இதுலேயும் பொதுவாக இருக்கிறத தான் எழுதும். பாருங்கள், டூ பா two comma one two comma one பொதுவாக இருக்கா, அதை எழுதிட்டோம். Three comma one three comma one பொதுவாக இருக்கா, அவ்வளோதான். இது தெரியலனா இந்த ஆன்சர் லெஃப்ட் சைடு என்னவோ அதே இங்கே போட்டு அப்படியே பாக்ஸ் போட்டு L H S equal to R H S, therefore A cross B intersection C equal to A cross B intersection A cross C. இன்டர்செக்ஷன்னா வெட்டு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you. Subscribe பண்ணாதவங்க பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.